கனிவின் ஊற்றாய் திகழும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி பதினேழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். வணங்கி நின்ற ராமனிடம் எதுவும் பேச முடியாமல் துன்பத்தால் துவழும் நிலையை தயரதன் அடைதல். பாடல் எண் நானூற்றி பதினெட்டு. அப்பா என்றழைத்து வந்தே ஆதவனாம் அவன் வணங்க ஒப்பில்லா தந்தை மொழி உரைத்திடவும் தவறினரே. தப்பேதோ நடந்ததனை தாங்கிடாத கவலையுற்றோர் செப்பு மொழி மறப்பது போல் சீல நெஞ்சும் துவண்டதுவே. இதுவே அந்த நானூற்றி பதினெட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அப்பா என்றழைத்து வந்தே ஆதவனாம் அவன் வணங்க என்ற முதல் வரிக்கான விளக்கம். சுமந்திரனுடன் விரைந்து வந்து தாய் கைகேயியின் அரண்மனையை அடைந்து தனது தந்தையை கண்டதும் தான் கொண்ட மிக பெரும் அன்பினால் அவரை அப்பா என்று அழைத்தவாறே அவரது அருகில் சென்று வணங்கினான் ராமன். ஒப்பில்லா தந்தை மொழி உரைத்திடவும் தவறினரே. ஆனால் அளவில்லாத அன்பினை தன் மகன் ராமன் மேல் கொண்டவனும் உலகில் உள்ள அனைத்து தந்தையருடனும் ஒப்பிடுகையில் தனது மகனாகிய ராமன் மேல் தான் கொண்ட பாசத்தினால் எந்த தந்தையின் பாசமும் தான் கொண்ட பாசத்தோடு ஒப்பிடவே முடியாத அளவில் மிகவும் உயர்ந்த பாசத்தினை தனது மகனாகிய ராமன் மேல் கொண்ட காரணத்தால் அப்பாசத்தின் மேன்மையினால் ஒப்பில்லாதவன் என்று சொல்லத்தக்க சிறந்த தந்தையாகிய தயரதன் தன்னை வணங்கிய ராமனை நோக்கி எந்த ஒரு வார்த்தையுமே பேசுவதற்கும் தன்னால் இயலாத நிலையில் ஒரு வார்த்தை பேசவும் தவறியவனாய் இருந்தது மட்டுமன்றி தந்தை மொழி என்னும் அன்பு மொழியையும் கூட பேசுவதற்கு தவறி போனான். தப்பேதோ நடந்து அதனை தாங்கிடாத கவலையுற்றோர் தெரிந்தே செய்த ஏதோ மிகப்பெரிய குற்றம் நடந்த காரணத்தால் அக்குற்றத்தினை தம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் பெரும் கவலையே கொண்ட நல்ல உள்ளம் தாங்கியோர் செப்பு மொழி மறப்பது போல் சீல நெஞ்சும் துவண்டதுவே.
தாம் கொண்ட செப்பு மொழி என்று குறிப்பிடும் இயல்பாக பேசுகிற தங்களது வாய் உரைக்கும் சொற்களையும் கூட மறந்தே போவது போல் சீலம் என்னும் சிறந்த பண்பின் மேன்மையும் நல்லொழுக்கமும் நல்ல பண்பும் கொண்ட தயரத மன்னனது நல்ல நெஞ்சமும் கூட அங்கே நடந்தேறிய தீமையினால் துவண்டு போய் தாங்க இயலாத வேதனையை சுமந்தவாறே வருத்தம் அடைந்தது. இதுவே இந்த நானூற்றி பதினெட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி பத்தொன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.